ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு VV BOUTIQUEல பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஃபுல் சாரீஸ்லாம் லெனின்லாம் வரும் உங்களுக்கு, ஜார்ஜெட்டு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராசோவில் மஷ்ரூம் பிராசோ, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், ரொம்பவுமே அமேசிங்காக இருக்கும். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வந்திருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிராண்டடான குவாலிட்டியான சாரீஸ் இது. இதனால இந்த பிரிண்ட் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் போகாது. அழகான ஒரு ஸ்மார்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரியில் வரக்கூடிய பல்லு பாருங்கள், ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த சாரீஸ்க்கெலாம் பல்லு ப்ளவுஸ் இருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பரான பல்லு ப்ளவுஸ் பார்த்துடலாம். ஜஸ்ட் சாரியோட ப்ரைஸ் 700 ருபீஸ். ரெண்டு சாரீஸாக எடுத்தீங்கன்னா 650 மட்டும்தான். அதாவது 1300க்கு ரெண்டு சாரீஸ் வந்துடும். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் உங்களுக்கு. இந்த சாரீஸில் அழகான பார்டர் இருக்குது பாருங்கள். சேம் இதே டைப் பார்டர் தான் டாப்பில் இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் ஒரே சைடு, பார்டர் வந்து சேம் சைஸ். ஜஸ்ட்டு 700. ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா மட்டும் 1300 ருபீஸ், அதாவது 650 அப்படின்ற ரேஞ்சில் சாரீஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் எல்லாமே வீவிங் பாருங்கள். இதில் பிரிண்ட் வராது இந்த சாரியில். நான் எந்த சாரீஸ் பிரிண்ட் வருது கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சிலருக்கு பிரிண்ட் வச்சுருந்தா கிராண்ட் லுக்கு ரொம்ப பிடிக்கும். சிலருக்கு வந்து பிரிண்ட் வேண்டாமே எனக்கு, நான் வந்து மிஷினில் போட்டுருவேன், நார்மல் வாஷில் யூஸ் பண்ணுவேன் அப்படின்வாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பிரிண்ட் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து வீவிங்கில் வரக்கூடியது. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது. இதெல்லாம் பிராசோவோட அந்த கிளாத்தோட டிஃப்ரெண்ட் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவே ஒரு பார்டர், அதாவது கோல்டில் உங்களுக்கு வந்த மாதிரி இருக்குது. இதுவுமே பிராசோவோட வீவிங்கில் வரக்கூடிய பிளவுஸ். இது பிளவுஸ் பார்ட்டு. இது பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. சரிங்களா? ஆஷ் கொஞ்சம், அதாவது கலந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கிரேவும் நேவி ப்ளூ இருந்தால் எப்படி இருக்கும் அந்த டைப். இது பிளாக்கு சுத்தமாக கிடையாது இந்த சாரியில். ஆடி மாதத்துக்கு நிறைய பேர் வந்து இந்த சாரீஸ் வந்து ஃபுல் சாரீஸ் கேட்பீங்க. நிறைய பேர் சாமி கும்பிட எல்லாத்துக்கும் கேட்பீங்க. அதிலெல்லாம் இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ஃபுல் அண்ட் ஃபுல் வீவிங்கில் வந்திருக்கு. இது வந்து நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள், அப்போ தான் நல்லாவே தெரியும். இந்த டிசைன்ஸ் எல்லாமே வீவிங்கில் வந்திருக்கக்கூடியது. சரிங்களா? ரொம்ப அருமையான மெட்டீரியல். அதனால தான் நம்ம வந்து ப்ரைஸ் வந்து 700 ருபீஸ். மறந்துடாதீங்க. என்னடா 700க்கு போடுறோம்லேன்னு யோசிக்காதீங்க. மெட்டீரியல் குவாலிட்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு குவாலிட்டி முக்கியம்னா நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். நம்மளும் நிறைய சாரீஸ் போடுறோம். 500, 550 நம்ம என்ன எல்லா ரேஞ்சிலையுமே போடுறோம். அந்தந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த குவாலிட்டி. சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். மார்க்கெட்டில் எங்கே தேடினாலும் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கிடைக்காது. ரொம்ப அருமையான குவாலிட்டி இது. சரிங்களா? ஜஸ்ட்டு 700 மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒன்று பார்த்தோம் நம்ம வந்து அது கோல்டு, லைட் கோல்டில் வரக்கூடியது. இது பிங்க்கில் வரக்கூடியது. பிங்க் அண்ட் பர்பிள் கலர் கலந்தது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா அது இங்கே இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க.
இது ரெகுலராக வரக்கூடியது இல்லை கிளாத்து. ரொம்ப அருமையான saree. Just 700. 2 sarees எடுத்துக்கோங்க, 1300 rupees. Within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. ஷாப்புக்கு வந்து எடுத்தீங்கனாலும் சேம் ப்ரைஸ். ஆனால் ரெண்டு ரெண்டு சாரியாக எடுத்தால் தான் உங்களுக்கு ப்ரைஸ் குறையும். ஷாப்பில் எடுத்தாலும் சிங்கிள் சாரீ கிடையாது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு குறையணும்னா நீங்கள் ரெண்டு சாரீஸாக எடுத்துக்கணும். இது பாருங்கள், சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன், சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் பார்ட் பார்த்துடலாம். இது ப்ளவுஸ் பார்ட். இது எப்படி இருக்குது பாருங்கள், சாரி செமையாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு சாரியோட ப்ரைஸ் 700. ரொம்ப அருமையான மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஆல்ரெடி வச்சுருப்பீங்களான்னு தெரியாது. மஷ்ரூம் பிராசோ, சூப்பரான பிராசோ இது. அழகான கிளிட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ரொம்பவும் அருமையாக இருக்கும். அழகாக ஒரு ஃபங்க்ஷன் வேற நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது. இது பல்லு, இது பிளவுஸ். சாரியோட பார்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு ஃப்ளவர் டிசைனோட வீவிங், ஃபுல் வீவிங். இதெல்லாம் டிஜிட்டலில் வரக்கூடிய ஃப்ளவர் டிசைன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஜஸ்ட் 700. நல்ல சாஃப்டான மெட்டீரியல். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் கட்டியிருந்தீங்கனாலும் ரொம்ப லவ்லி லவ்லி ப்ராடக்ட் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக இந்த மெட்டீரியல் அவ்வளோ செமையாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடியது 700. ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீம் ஜரியில் வந்திருக்கு. இங்கே வந்திருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு நீம் ஜரியில் சாட்டின் பட்டா டைப்பில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. ரொம்ப அருமையான எக்ஸ்க்ளூசிவான சாரீஸ் இது. இதை மிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வருத்தப்படுவீங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட், அவ்வளோ ஒரு சூப்பர் ப்ரீமியமான குவாலிட்டி மெட்டீரியல். நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா நம்ம கிட்ட விட மாட்டீங்க, ஷாப்புக்கே தேடி ஓடி வந்துடுவீங்க. அவ்வளோ சூப்பர்வான குவாலிட்டி இது, மிஸ் பண்ணாதீங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு. இதிலலாம் இந்த மாதிரி தான் பல்லு டைப் ஃபுல்லாகவே இந்த டிசைனில் தான் உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? சாரியில் ப்ளவுஸ் இருக்குது மெயினாக. குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. சாரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். வாவ், இந்த பிரிண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் உங்களுக்கு பிரிண்ட் வரும். இந்த சாரியில் பிரிண்ட் வராத சாரீஸ் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், பிரிண்ட் வரக்கூடிய சாரீஸும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பார்த்துட்டு அழகாக பொறுமையாக எடுத்துக்கோங்க. இது சாரியில் நடுவில் நடுவில் ஊடால உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது. டாப் அண்ட் பாட்டம் சேம் ஒரே அளவு பார்டர் இது. இந்த பார்டர் மட்டுமே உங்களுக்கு பிரிண்ட்ல வந்திருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மெட்டீரியல். இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடிய சாரீஸே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பரான கிளாத் இது பாருங்க, செமையாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான கிளாத் இது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. இந்த மெட்டீரியல் எடுத்து சேல் பண்ணுறதுக்கு ஜாலியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அவ்வளோ சாஃப்டானது. ஆனால் டெய்லி ரெகுலர் கிடைக்கக்கூடியது இல்லை. இது ப்ளவுஸ் அப்படி கையில் தொடும்போதே அந்த அளவுக்கு இருக்குது, அவ்வளோ சாஃப்ட்டு. இந்த மாதிரி மெட்டீரியல் தினம் தினம் கிடைத்தால் இப்படியே சூப்பராக வீடியோ போடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது. இந்த சாரியில் பல்லு எதிர்பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த பல்லு பார்ட்டு டிஃப்ரெண்ட் இவ்வளோ தான் வரும் இந்த சாரீஸ்லாம். இந்த மாதிரி தான் பல்லு பார்ட்டு. லாஸ்ட் டைம் இதே மாதிரி தான் பார்த்துருந்தோம். இது மாதிரி தான் உங்களுக்கு பல்லு பார்ட் வரும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். சாரீஸ் ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 700. சாரீஸ் எடுத்த உடனே சொல்வீங்க மெட்டீரியல் சூப்பர் அப்படின்ட்டு. பிராண்டட் சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பிராண்ட் வந்து நேம் சொல்ல மாட்டாங்க நமக்கு இது பண்ணும்போது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஷாப்பில் சேல் ஆகிட்டு இருக்கும். அந்த பிராண்டோடது ரேட் வேற இல்லை. இப்போ நம்ம வந்து இவ்வளோ சீப் ரேட்லலாம் போட்டுட்டோம்னா நேம் சொல்லி ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ரொம்பவுமே அருமையாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். நீம் ஜெரி பார்டர், அழகான ஒரு சாட்டின் பட்டால உங்களுக்கு பார்டர் வந்திருக்கும் இதுலேயே. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். மிஸ் பண்ணாதீங்க. பல்லு ப்ளவுஸ் எல்லாமே இருக்கும் இதில். பல்லு ப்ளவுஸ்னால் அந்த பல்லுவே ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த டிசைனில் தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கும் கடைசியில் வரும்போது. இதுதான் பல்லு டிசைன். ரொம்ப ரொம்ப அருமையான கலர்ஸ் இருக்குது. டக்கு டக்குன்னு மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், ப்ராசோவில் இது ஒரு டைப்பு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். நல்ல ஒரு க்ரீன் கலர், ரொம்ப அருமையான சாரி இது. சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்குது. டக்குன்னு வேணுன்றவங்க அழகாக புக் பண்ணிக்கோங்க. Just 700 rupees within Tamil Nadu, free shipping. 2 sarees எடுத்துக்கோங்க. 1300க்கு இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காது. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் பாருங்க. அவுட் சைடில் பார்த்தோம் இந்த வீவிங் எப்படி இருக்கு, இது வந்து இன்சைட் எவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுதுங்களா? இதுலயே இந்த கலர்ஸ் தெரியுது பாருங்க உங்களுக்கு. அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல் இது. அதனால தான் சொல்கிறேன் மிஸ் பண்ணாதீங்க. இதுவுமே ஒரு சூப்பரான பிராண்டு. என்னன்னா நான் இது ஒரே ஒரு சிங்கிள் சாரீ இருந்தது, இதில் போட்டாச்சு. 700 ருபீஸ்க்கு அருமையான மெட்டீரியல் இது. வந்து ரேட் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நான் இதில் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? டக்குன்னு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டாக புக் பண்ணும்போது செம லக்கு உங்களுக்கு 650லேயே கிடச்சிரும். அதோடு இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கிடைக்குது பாருங்கள். சாரீஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்ட்டு மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் பல்லுவோடது. இதில் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். எவ்வளோ ஒரு கலர் காம்பினேஷனோட இருக்குது பாருங்கள். இது பிளாக் கலர் கிடையாது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது எஸ்ஆர் பிராண்டோடது.
பென்டெக்ஸ் ஜார்ஜெட்டில் வரக்கூடிய சாரீஸ் இது. அருமையான மெட்டீரியல் ஜார்ஜெட்டில் இதெல்லாம் ஜஸ்ட் 700. 2 sarees purchase பண்ணும்போது 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது. இந்த சாரியில் நீங்கள் ஒரு 3 to 4 piece வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். சேம் கலரில் சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பல்லு டிசைன். வேணுன்றவங்க ஃப்ரெண்ட்ஸாக கூட நீங்கள் சேர்ந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குல்ல. 700 மட்டும்தான். இது லெனின் டைப்பில் வரக்கூடிய சாரீஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஆப்பிள் பிராண்டோட சாரீஸ் இது. ஜஸ்ட் நம்ம கொடுக்குற ரேட் 700. 2 sarees 1300 மட்டும்தான். இதில் நம்ம ஷாப்பில் போய் எடுத்தோம்னா சிங்கிள் சாரீ கூட இந்த ரேட்டில் எடுக்க முடியாது. அதாவது 1300 ருபீஸில் நம்ம ரெண்டு அப்படின்னு சொல்கிறோம். அந்த ரேட்டில் சிங்கிள் சாரீ எடுக்க முடியாது. 1500க்கு அழகாக அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சாரீஸ் இதெல்லாம். இந்த சாரீஸோட ப்ரைஸ் தான் நம்ம 1300க்கு 2 சாரீஸ் சொல்லியிருக்கோம். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரி ரொம்பவுமே அருமையான சாரீஸ் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. அழகாக ஒரு பார்ட்டி வேற நீங்கள் யூஸ் பண்ணலாம். கலர் பாருங்கள், காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம சாரீஸ் வந்து லாட்டில் நிறைய வந்திருக்கு. அதனால தான் இது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஆஃபர் வந்தது. அதனால நம்மளுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மி பண்ணியிருக்கோம். இது ஆடி மாதம் சீசன். இது ஃபுல் சாரீஸ் நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு பிளாக் இல்லாமல் வேணுன்றதுக்கு அதனால அந்த மாதிரியா நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுத்திருக்கோம். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். எதுவுமே ஒரு எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் லாங் ஃப்ராக் தைக்கிறதுனாலும் சரி, பாவாடை சட்டை தைக்கிறது அந்த மாதிரிக்கெலாம் எஸ்ஆர் பிராண்ட் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. எதனால் அப்படின்னா இந்த மாதிரி லாங் பார்டர் வரும் உங்களுக்கு. இதுலேருந்து இந்த லாங் பார்டர் வர்றதால அது வந்து அந்த டைப் தைக்கிறதுக்கு அழகாக யூஸ் பண்ணிப்பாங்க. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், பிரிண்ட்டு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பல்லு ப்ளவுஸ் இருக்குது சாரிக்கு. ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. அது டசல்ஸோட வந்திருக்கு இந்த saree. Peacock design with tassels. Apple பிராண்டோட சாரீஸ். அழகான ஒரு பார்டர் இருக்கு பாருங்க. இது டாப்ல வரக்கூடிய சின்ன பார்டர். ஓகே, சாரியில் வரக்கூடிய பல்லு.
இந்த சாரிக்கு நமக்கு மேட்சிங்கில் ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ லோட்டஸ் டிசைன்ஸ்லாம் வருது இல்லையா, அந்த மேட்சிங்க்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது மேட்ச் பண்ண ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? இது வந்து பார்டர் சேஞ்ச் இருக்குது பாருங்க, மேட்ச் பண்ண ப்ளவுஸ். ஆனால் சூப்பராக இருக்கும். இந்த க்ரீனுக்கும் இதுக்கும் செமையாக இருக்குது. ஜஸ்ட்டு 700 rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன். இந்த சாரியில் நமக்கு பல்லு இருக்குது, ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் எப்படி மேட்ச் பண்ணியிருக்காங்கன்றது இப்போ பாருங்கள். இந்த இதுக்கு மேட்சிங்கில் வந்துடும் இந்த ப்ளவுஸ். ஓகேங்களா? Thank you friends. அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன் இருக்குது, கிடக்குறேன்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர்வான இதெல்லாம் இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்ட்டு. யாருக்குமே எனக்கு ஜரி பார்டர் வேண்டாம், சுத்தமாக பார்டரே இல்லாமல் பார்டர்லெஸ் சாரீ வேணும்னா இதை எடுங்க. கிரே கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. டிஜிட்டல் பிரிண்டில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. இந்த சாரீ வந்து இதுதான் வந்து பல்லு டிசைன். இங்கே கம்ப்ளீட் ஆகுது இல்லையா, இதுதான் வந்து உங்களுக்கு பல்லு. இந்த கம்ப்ளீட்டட் தான் பல்லு. இந்த மாதிரி ஒயிட்டோட இதுவாகுது பாருங்க. I think is பல்லு. இது பிளவுஸ். சாரியில் வரக்கூடிய பிளைன் பிளவுஸ். ரொம்ப நீட் லுக்காக இருக்குது. சாரி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செமையாக இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கு பார்டர் வராது, பார்டர்லெஸ் சாரி. ஆனால் மெட்டீரியல் குவாலிட்டியோட வேணும் நமக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்கன்னா இந்த சாரீஸ் எடுத்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு ஃப்ராக் தைக்கிற மாதிரி இருந்தால், டாப் தைக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் செமையாக இருக்குது. அதுவும் நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, பிரிண்ட்டு டிஜிட்டல் பிரிண்ட்டில் சூப்பராக இருக்கும். இதுவுமே நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு தான். இந்த சாரியும் பாருங்கள், உங்களுக்கு பார்டர் வராது, பார்டர்லெஸ் சாரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இந்த சாரியில் நமக்கு பல்லு டிசைன் செக் பண்ணிக்கலாம். இது பல்லு, பல்லு பார்ட் பாருங்கள். டீசன்ட் லுக்காக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இது சாரியில் இது பல்லு. சூப்பரான மெட்டீரியல், மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆப்பிள் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ். ஆப்பிள் பிராண்ட் எல்லாமே இம்ப்ரெஷன் ஆப்பிள் பிராண்ட் இதெல்லாம் நம்ம இப்போ டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ், இது பல்லு டிசைன். சாரி வந்து பிராண்டட் சாரி. அதில் சீக்வன்ஸில் பார்டர் இருக்குது பாருங்கள். சமிக்கீஸ், குட்டி குட்டி சமிக்கீஸ் வச்சு சூப்பராக இருக்கும். நல்ல லைட் வெயிட்டு. இப்படி பார்த்தா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நார்மல் கட்டும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. ஃப்ளீட்ஸ் வச்சு சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீஸோட கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஒரு லைட் வெயிட்டான சாரீஸ். அடுத்து இதுவும் பாருங்கள், இம்ப்ரெஷனில் வரக்கூடியது. சாரீஸோட ப்ரைஸ் வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கிடைக்காது. ஏன்னா சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால தான் நம்மளும் வந்து இந்த ரேஞ்சில் குவாலிட்டியான சாரீஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே இந்த மாதிரி குவாலிட்டி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடிய சாரீ இது. நல்ல லைட் வெயிட், ரொம்ப மெலிஸ் தான். நல்ல லைட் வெயிட்டான சாரீ இது. சரிங்களா? இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் பார்ட். பல்லு பாருங்க, அசந்துடுவீங்க. பல்லு பார்ட் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. சாரீஸ் எடுத்து வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த சாரீஸ். சூப்பர்வான சாரீஸ், மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பார்த்தது எல்லாமே இன்னைக்கு லைட் வெயிட்டான சாரீஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எதுவுமே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா, இப்படி டெய்லி நல்லா கலெக்ஷன் போட்டால் எதை தான் எடுக்கிறதுன்னு கேட்பாங்க பாருங்க. அதனால தான் நான் சொல்வேன். சிலர் சொல்லுவாங்க, இன்னைக்கு அமௌண்ட் இல்லைப்பா, இது எனக்கு எடுத்து வச்சுட்டு நான் நாளைக்கு புக் பண்ணுறேன்வாங்க, இல்லை ஒரு ஈவினிங் புக் பண்ணுறேன்வாங்க. நான் யாருக்கும் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்வேன். இது வந்து ஆப்பிள் பிராண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம மெட்டீரியல் இது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம சாரீஸ் வந்து அவ்வளோ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இப்போ ஒரு கலெக்ஷன் பிடிக்கும், அடுத்து ஒரு கலெக்ஷன் போடும்போது ரொம்ப பிடிக்கும். இதோட பார்டர் பாருங்களேன், ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது இந்த பார்டரே, ரொம்ப அழகாக இருக்குது டிஜிட்டலில். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பல்லு, இது பல்லு பார்ட். நம்ம டைம் எடுத்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் பொறுமையாக. உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பிரிச்சுட்டு, அதோட ஒரு இம்பார்ட்டன்ட் என்னென்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு, அப்புறம் உங்களுக்கு பிரிண்ட் இருக்கா இல்லையா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எதுக்காக அப்படின்னா அவ்வளோ ட்ரஸ்டட். எவ்வளோ பேர் நீங்கள் ஆர்டர்ஸ் போடுறீங்க, ரொம்ப ரொம்ப thank you. இது பாருங்கள், இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் டிஜிட்டலில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் நேரில் பார்த்து வாங்கும்போது இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அப்போ அவ்வளோ டீட்டெயில் பார்ப்பீங்க இல்லையா? அந்த டைம் தான் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒவ்வொரு டீட்டெயிலாக சொல்லி சொல்லி போடுறது. வா பா, சாரினா இப்படி இருக்கணும். ஏன்னா அவ்வளோ லைட் வெயிட்டு இந்த சாரீ, அவ்வளோ லைட் வெயிட்டு.
இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரியில் வரக்கூடிய பல்லு அண்டு ப்ளவுஸ் பார்த்துக்கலாம். இது ப்ளவுஸ் ரொம்ப நைஸு. அப்படியே ஒரு பேப்பர் காட்டன் இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குமோ அப்படி இருக்கும். ஆனால் இது சில்கி, பேப்பர் காட்டன் கிடையாது, சில்கி. ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்க் டைப்பில் தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நேம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன் அண்டு ஆப்பிள் பிராண்டோட சாரீ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா பிராண்டுமே கலந்து தான் போடுறோம். ரொம்ப சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே சொல்வேன் இந்த சாரீ எடுத்துக்கோங்க. ஆனால் சிங்கிள் பீஸ் மட்டுமே தான் வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு 700 ருபீஸ். அடுத்தது பாருங்கள், எதுவுமே அட்டகாசமாக இருக்குது. இந்த சாரீஸ் இந்த ப்ரைஸ் சான்ஸ் இல்லை. உங்களுக்கு மிஸ்பிரிண்ட் கூட அவ்வளோவா வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலலாம் எந்த இதுவுமே இல்லை. எப்படி இந்த சாரீ நமக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சது பாருங்கள். நம்ம அவ்வளோ லாட்டில் எடுத்துகிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சாரீஸில் உங்களுக்கு ஒரு 100 சாரீ வேணும், 200 சாரீ வேணும், எல்லாம் கலந்து வேணும் அப்படின்னா கேளுங்க, நான் கொடுத்துட்றேன். இது ப்ளவுஸ். ஆனால் ஒரே மாதிரி அப்படி நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா இது காஸ்ட்லி சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாம் இதெல்லாம் எனக்கு ஒரே மாதிரி கொடுங்க அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க. காஸ்ட்லி சாரீஸ் நீங்கள் 200, 300, 500 சாரீ, 1000 சாரீ கேட்டாலும் கொடுக்கலாம். ஆனால் சாரீஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் அண்ட் கலர் மெட்டீரியலில் இருக்கும். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இது பாருங்கள், உங்களுக்கு இந்த இதுவே வந்து கோல்டு கிடையாது, டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. இது ஹேண்ட்லூம் சில்க். இதில் பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குது. இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடியது. நான் கூட இதில் ஒரு பிராண்டட் சாரீஸ் ஒன்று எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு நாள் வேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வச்சது தான் பல்லு. யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எடுக்கிறது. இதில் ப்ளவுஸ் இது செமையாக இருக்குல்ல கலெக்ஷன். ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரீஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு இதே பார்டர் இம்ப்ரெஷனில் வரக்கூடிய சாரீஸ். இது கேட்லாக். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் நமக்கு ப்ளவுஸ். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.